இயேசுவில் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். அன்பார்ந்தவர்களே, இதோ நீங்கள் எதையோ குறித்து அல்லது யாரையாவது குறித்து பயத்தோடு, கலக்கத்தோடு, குழப்பத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? இதோ உங்களை பார்த்து ஆண்டவர் இந்த நாளிலே இவ்வாறு சொல்கின்றார். எரேமியா புத்தகம் பதினைந்தாவது அதிகாரம் இருபதாவது வசனம், உன்னை விடுவிக்கவும் காக்கவும் நான் உன்னோடு இருக்கின்றேன். ஆம், இயேசுவில் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவர் இந்த நாளிலே இந்த வார்த்தையை கொடுத்து உங்கள் ஒவ்வொருவருக்கும் தைரியத்தையும் மன வலிமையையும் கொடுக்கின்றார். காரணம், நாம் ஏதோ ஒரு சூழ்நிலை குறித்து பயந்து கொண்டிருக்கின்றோம். கடன் பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது குழந்தைகளின் எதிர்கால வாழ்வை குறித்த பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது திருமண வாழ்வில் உள்ள அந்த குழப்பங்கள், அமைதியின்மையை குறித்தாக இருக்கலாம், அல்லது உடலில் உள்ள அந்த தீராத நோயை குறித்தாக இருக்கலாம், அல்லது நமக்கு எதிராக உள்ள பிற மனிதர்களை சு பற்றிய பயமாக இருக்கலாம், அல்லது நமக்கு எதிராக உள்ள அந்த சூழ்நிலையை குறித்தாக இருக்கலாம். எதையோ குறித்து நாம் பயத்தோடு கலக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அவ்வாறு பயத்தோடு இருக்கின்ற நம் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் இந்த வார்த்தையை கொடுக்கின்றார். இந்த வார்த்தையை நமதாக்கிக் கொள்வோம். ஆண்டவர் உங்களை பார்த்து மீண்டும் இந்த வார்த்தையை சொல்கிறார். என் மகனே, என் மகளே, உன்னை விடுவிக்கவும் காக்கவும் நான் உன்னோடு இருக்கின்றேன். ஜெபிப்போமாக. எங்களை நேசித்து வழி நடத்துகின்ற எங்கள் நல்ல தந்தையே, இந்த அருமையான நேரத்திற்காக, அந்த அருமையான வார்த்தைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தந்தையே, உள்ளத்தில் ஒருவித பயத்தோடு, கலக்கத்தோடு, அச்சத்தோடு, குழப்பத்தோடு உள்ள எங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து இந்த வார்த்தையை நீர் கூறியதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். தந்தை, எங்கள் உள்ளத்தில் உள்ள அந்த பயத்தை, கலக்கத்தை போக்கி உம்முடைய வார்த்தையை எங்களுடைய உள்ளத்தில் வைத்து உம்முடைய தைரியத்தையும் வலிமையும் எங்களுக்கு கொடுத்ததற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தந்தை, இந்த வேளையிலே உம்மால் அனைத்து முடியும் என்ற விசுவாசத்தோடு, நம்பிக்கையோடு இந்த வார்த்தையை இந்த நாளில் நாங்கள் எங்களதாக்கிக் கொள்கிறோம். ஆமென்.